இப்ப கால் கடலில் போய்த்து விடலாம் என்றால் அங்க பிசர்சி ஆக்ட் அங்க அங்கே எங்களை தாக்குகின்றது. இங்க காட்டுக்கு பத்தி விவசாயிகள் ஃபாரஸ்ட் ஆக்ட் தாக்குகின்றது. ஊரில் இருக்கிறது தொல்பொருள் சட்டங்கள் தாக்குகின்றது. அப்ப நாங்கள் எங்கு போவது? நாங்கள் இந்த நாட்டு பிரஜை அல்லவா? ஏன் நீங்க பொறுத்தவரையில் பாத்தீங்கன்னு சொல்லினா இங்கு மும்மக்களும் சமாதானமாக ஒற்றுமையாக வாழ்கின்ற ஒரு இடம். நீங்க அண்மையில பாத்தீங்கன்னா பள்ளிவாசல் இருக்கின்றது, அங்கே சேர்ச் இருக்கின்றது, அங்கே இந்து கோயில் இருக்கின்றது. தொல்பொருட்கள் இருக்கலாம். தொல்பொருள் நிலையம் என்று பாத்தீங்கன்னா இலங்கையே ஒரு தொல்பொருட்கள் நிலையம் தான். இது இங்கு வந்தது குவேனி வந்தது, குவேனி இருந்த வாழ்ந்த இடங்கள் எப்படி நீங்கள் பாத்தீங்கன்னு சொல்லி நம்ம இந்த தேர் வந்த இடங்கள் பாத்தீங்கன்னா இந்த இடமே தொல்பொருள் நிலையம். மக்கள் வாழ்வதற்கு இடம் இல்லையா? இருந்தும் பௌத்த மக்கள் யாருமே இங்க இல்லாத போதும் நாங்கள் பன்சலை அமைப்பதற்குரிய இடங்களையும் இங்கு வழங்கப்பட்டிருக்கின்றது. நாங்கள் அதை ஏற்றுக்கொள்கிறோம். நாங்கள் எல்லாரும் ஒற்றுமையா இருக்கிறோம். அதே சாட்டாக வைத்து எங்களுடைய ஏனைய அரசாங்க நிறுவனங்களுக்குரிய காணிகளை அபகரித்து, பொது தேவைக்குரிய காணிகளை அபகரித்து, அதை விட எங்களுடைய சொந்த காணிகளையும் இந்த தொல்பொருள் திணைக்களத்துடைய அதிகாரங்களை கொண்டு அதனை அபகரிக்கிறதுக்கு முயற்சிகளை தடுக்கும் வகையில் நாங்கள் இன்று மகஜர்களை உங்களுக்கு கொண்டு வந்திருக்கிறோம். இது சம்பந்தமாக எங்களை பொறுத்தவரைக்கும் பிரதேச செயலகம் இதில் சரியான முறையில் மக்கள் சார்பாக நடவடிக்கை எடுக்க இல்லை என்கிற ஒரு உளக்குமுறல் எங்களுக்கு இருந்து கொண்டே இருக்கின்றது. என்றால் வந்து தொட்டு காட்டுகின்ற இடமெல்லாம் ஒருவர் தொல்பொருட்கள் திணைக்களம் வந்து அவருக்கு எட்டிய கண்ணு கட்டிய மட்டும் காட்டுகின்ற இடங்களை எல்லாம் நீங்கள் கையளிக்கின்றீர்கள் அவர்களுக்கு. அதே போன்று ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட் வந்து அவர்கள் எல்லை போட்டார்கள், எல்லை போட்டு அவர்கள் தாண்டோண்டித்தனமான முறையில் எல்லைகளை போடுவது எங்கள் வயல் காணிகளை அபகரிக்கின்ற வேலைகளையும் செய்து கொண்டிருக்கிறார்கள். இந்த அதிகாரங்கள் இவர்களுக்கு யார் கொடுக்கப்பட்டது? நீங்கள் யார் இதை தடுத்தார்கள்? ஆகவே ஒரு சின்ன சின்ன நிறுவனங்களை வந்து நீங்கள் அதனை ஒரு வெள்ளம் பெறுகிற மாதிரி தண்ணி பரவி கொண்டு போற மாதிரி நீங்கள் அதை ஒரு நோய் பரவல் மாதிரி பரவி கொண்டு போகின்றீர்கள். சின்ன இடத்திலே வந்து குந்துகின்றீர்கள், தொல்பொருட்கள் நிலைக்களம் வந்து ஃபாரஸ்ட் வந்து குந்துகின்றீர்கள். ஆனால் அபகரித்து கொண்டு நாடுயே கொண்டு சொல்கிறீர்கள். எங்களுக்கு அந்த சில அங்கீகாரங்களை வைத்துக் கொண்டு முறைகேடான வகையில் எங்களுடைய காணிகளை அபகரிக்கின்ற நிகழ்வு நடந்து கொண்டிருக்கிறது. இது குச்சவெளியில மிகவும் பிரதானமாக திருகோணமலை மாவட்டத்திலே மிகவும் பிரதானமாக நடந்து கொண்டிருக்கிறது. உண்மையிலே அண்மையில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு வெளியிட்ட ஒக்லாண்டா இன்ஸ்டிடியூட் அறிக்கையிலே மிக தெளிவாக சொல்லப்பட்டிருக்கின்றது, குச்சவெளி பிரதேச செயல பிரிவில் மொத்தமாக பதினான்காயிரம் ஏக்கருக்கு மேற்பட்ட காணிகளை அபகரிக்கப்பட்டிருக்கின்றன. இது ஒரு வகையான எங்களை முற்றுகையிடுகின்றார்கள். நாங்கள் உண்மையிலே இந்த நாட்டினுடைய மக்கள், இந்த நாட்டினுடைய பிரஜைகள், நாங்கள் எங்களுடைய வாழ்வாதாரத்தை கொண்டு நடத்தவும் எங்களுடைய தேவைகளை நிவர்த்தி செய்வதற்கும் எங்களுக்கு உரிமை இருக்கின்றது. அந்த உரிமை எங்களுக்கு அடிப்படை உரிமைகளாக இருக்கின்றது. எங்களுடைய அரசியல் அமைப்பிலே எங்களுக்கு அந்த உரிமைகள் வழங்கப்பட்டிருக்கின்றது. அந்த உரிமைகளை மிக நுணுக்கமான முறையிலே தடுக்கின்ற செயற்பாடுகள் இப்பொழுது நடந்து கொண்டிருக்கிறது. அது அது பிரதானமாக தொல்பொருள் திணைக்களம், அதே மாதிரி ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்டால இது திட்டமிட்ட முறையிலே இது நடத்தப்பட்டு கொண்டிருக்கிறது. உண்மையிலே இந்த குச்சவெளியை நாங்கள் பொறுத்தவரைக்கும் இப்போது நிகழ்ந்திருக்கின்ற பிரச்சனை, நேற்று முதல் நாள் ஒன்று இரவு நேரத்திலே வந்து தொல்பொருள் நிலையம் என்று எங்களுடைய பொது நிறுவனங்கள் இருந்த காணியிலே பெயர்ப்பாளைகள் இடப்பட்டிருக்கின்றது. ஒரு நேற்று
பழைய டிஆர் ஆபீஸ் நெல் சந்தைப்படுத்தும் கட்டணம் போன கிழமை எங்கட அஹ், தற்போதைய வரைக்கும் பிரதேச செயலாளர் அவர்கள் வந்து அஹ், கால்நடை வைத்திய அதிகாரி காணி ஒன்றையும் அடையாளப்படுத்தி கொடுத்திருக்கிறீங்க. இது பிரதேச செயலகத்துக்கும் தெரியும். அது வந்து பழைய டிஆர் ஆபீஸ், நெல் சந்தைப்படுத்தும் கட்டடம், கெஸ்ட் ஹவுஸ் சாந்தி பங்களான்றோடு பிரைவேட் இடம். ஏற்கனவே தொல்பொருள் திணைக்களத்துக்கும் பன்சலைக்கும் மூன்று ஏக்கர் அஹ், பிரதேச செயலகத்தினால் வழங்கப்பட்டு அதுக்கான புனரமைப்பு பணிகள் இடம்பெறுகின்றது. இதுக்கு அருகாமையில் உள்ள காணியை அபகரிக்க முயற்சிக்கிறாங்க. இதுக்கு எக்காரணம் கொண்டு நாங்கள் இடமளிக்க மாட்டோம்.
இந்த குச்சவெளி.